ஆ சரி, அதை கேட்போம்.
பிரபஞ்ச மகா சபையினுடைய சூட்சம தவ அடையாளம், சூட்சம தவ அடையாளத்தினை, சூட்சம தவத்தின் மூலமாக சிவ அடையாளத்தினை தாரை வார்க்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற திருவுருவமே பால திரிபுர சுந்தரி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பாலாம்பிகையாக அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அத்துணை தலங்களிலும் வாலை தேவி என்று அன்புடன் அழைக்கப்படுகின்ற அத்தகைய தேவியானவள், வாழை என்றால் சிறு குழந்தை நிலை என்று அர்த்தம். சிறு குழந்தை நிலையில் அருளாற்றலை வழங்கும் நிலைக்காக வாழை தேவி பால திரிபுர சுந்தரி என்று வணங்கி வாழ்த்துவது, வடக்குவாய் செல்வி என்றும் கூறி வாழ்த்துகின்ற அற்புதமான நிலை தவழ்ந்து வருகின்றது கலியுகத்தில். பிரபஞ்ச மகாசபை பொறுத்தவரை, அகத்திய வாலை சித்த சபையை பொறுத்தவரை வாலை தேவியினுடைய அற்புதமான ஆற்றல் என்னவென்று உணர்ந்த ஆசான் உணர்ந்து அமர்ந்த சபையாகும் என்று அகத்தியன் உரைக்கிறார். அற்புதமாய் சிவசபை ஆசான் இளவயது காலம் முதல் இறை காட்சிகள் வந்து அங்குமிங்குமாக அலைகின்ற பொழுது ஒரு சிறு சுந்தரியாக, ஒரு அழகியாக, ஒரு தேவியாக, ஒரு செல்வியாக, ஒரு குழந்தை வடிவமாக ஆசானின் மடியில் அமர்ந்து அவனையும் தவநிலைக்குள் கொண்டு சென்று, அவனை தவத்திற்குள் கொண்டு சென்று சித்தனாக மாறுவதற்குரிய அற்புதமான தகைய தவ முயற்சிகளில் ஈடுபட வைத்த வாழை குமரி என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு பால திரிபுர சுந்தரிக்கும் வாழை தேவி என்று அழைக்கப்படுகின்ற அத்தேவிக்கும் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபைக்கும் நெருங்கிய தொடர்பு என்று கூறுவதை தவிர அது இது அவள் சபை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வாழை தேவியின் சபை. வாழை தேவியினுடைய அருளாற்றலால் பதினெண் சித்தர்களுடைய பேராற்றலையும் பெற்று, சிவபெருமானுடைய அற்புதமான ஆற்றலையும் பெற்று, பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை எல்லாம் பெற்று அற்புதமாய் வாழை தேவியினுடைய நாமத்தை சிவபெருமானே அகமகிழ்ந்து சூட்டிய வாலை சித்தன் என்ற பெயர் பெற்ற பிரபஞ்ச மகாசபை ஆசான் அமர்ந்த சபையாகும் இது. வாலை சித்தன் என்றால் வேறு யாரும் அல்ல, பால திரிபுர சுந்தரியினுடைய பேராற்றலை பெற்றவன். வாழை என்றால் இளவயது, இளம் வயதில் சித்த நிலை கண்டு சிவநிலை கண்டு சிவம் கைலாய திருப்பணியை தன் கரத்திலிருந்து இவன் கரம் மாற்றி அவன் கரத்திலிருந்து அப்பணியை ஆற்றுவதை கண்கூடாக அமர்ந்து கண்டு கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா சபை இது. இச்சபை கைலாய பணி என்றால் என்ன? நற்கதி மோட்சகதி அடைய வருகின்ற நல்ல ஆன்மாக்களுக்கு நற்கதியை வழங்குகின்ற அரும் பணிதனை, கைலாய பணிதனை சிவபெருமானே சித்தன் கரம் தொட்டு வழங்கி அமர்ந்து அழகு பார்க்கும் சபை. ஆதலால் இது வாலை சித்த சபை என்று அழைக்கப்படுகின்றது. இச்சபையினுடைய நாமமே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
அவள் சபைக்கு சொந்தக்காரி, சபை அவளுக்கு சொந்தம். சபையை நாடி வரும் சீடர்கள் யாவரும் அவளுக்கு சொந்தம். வாலை சித்தனை குருவாக நினைந்து மகிழ்வோர்களுக்கு வாலை சித்தன் சொந்தம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். இதுவே சூட்சம தொடர்பு. பால திரிபுர சுந்தரி என்னும் அற்புதமான ஆற்றல் தனை எவரொருவரும் உணரலாம். அவள் மடியில் வந்து அமர்ந்து அழகு பார்க்க வைக்க அவனை முயற்சிக்கப்படுகின்ற சபையாகும் இச்சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஆகவே நெற்றிக்கண் பால திரிபுர சுந்தரிக்கு நெற்றிக்கண் எதற்காக காட்டப்பட்டிருக்கின்றது? தவநிலையில் ஒருவன் தியான தவநிலையில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை பொறுத்தவரை குருவின் திருவடி வணங்கி குருவை நினைந்து ஒருவன் வேண்டுதல் நிலையில்லா வணங்குதல் நிலையோடு இறை அத்துணையும் கண்டுகொள்வார், எமை படைத்த பிரபஞ்சம் அத்துணையும் கண்டுகொள்ளும் என்று இகலோக நிலைகளிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு ஒருவன் தியான நிலையில் அமர்கின்ற பொழுது அவன் நெற்றிக்கண் திறப்பதற்குரிய அற்புதமான சிவ ஆற்றலை வழங்கும் நிலை கொண்ட வாழை அமர்ந்த சபையாகும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகவே பால திரிபுர சுந்தரியினுடைய நெற்றிக்கண் அழகு பெற திறந்திருக்கின்ற அற்புத கோலம் கொண்ட வடிவமாகும் அது என்று அகத்தியன் உரைத்து, ஆற்றலாய் இச்சீடன் கூறினானே வேல் என் கண்ணில் தெரிகின்றது என்று, அவ்வேல் கண்ணில் தெரிய வைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வழங்குபவள் யார்? வாலை சித்தனுக்குள்ளிருந்து இச்சபையினை வடிவமைத்து அழகு பார்த்து அருள்பாலிக்கும் அத்தேவியின் ஆற்றலால் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சூட்சமாக பதில் சொல்லியிருக்காங்க. என்ன நான் இன்னைக்கு இந்த அக்கப்போர் பண்ணது நல்ல ஒரு அடி அடிச்சா.